வணக்கம். இப்போ நானும் பூனைக்குட்டி எங்கே வந்திருக்கேன் தெரியுங்களா? இந்த எங்கள் இங்கே தான் இந்த ஹோட்டலில் தான் வந்து நான் சாப்பாடு வாங்கிட்டு போவேன். இப்போ சமையல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க எல்லோரும். ஆ ஆ இங்கே பாருங்க, மொபைல் போட்டு மொத்தம் வச்சுக்கிட்டு இருக்காங்க. நான் இப்போ எதுக்கு இங்கே வந்திருக்கிறேன் அப்படின்னா, முருங்கைத்தழை உடைக்கிறதுக்காக வந்திருக்கிறேன். அந்த மரத்தில் இந்த எனக்கு அந்த பொண்ணு வேலை செஞ்சு கொடுக்குன்னு சொன்னேன்ல, காணாம எங்கே போயிடுச்சு அது. அந்த பொண்ணு எங்கே போயிடுச்சுன்னு தெரியலையே. இந்த தோட்டம் ஒருத்தர் வச்சுருந்தாரு. கொஞ்சம் ரொம்ப வயசில் ரிட்டையர் ஆயிருந்தார். இன்ஜினியரிங் ஒர்க் ஏதோ பண்ணிக்கிட்டு. இந்த வீடு தான் அவருது. பையன், அவங்க பையன் பெங்களூரில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கா. அப்படி என்னம்மா அவங்க இரு, எங்கே போகிற நீங்க? ம் ஷூ பாருங்க, கீழே இறக்கி விட சொல்லி போகுது. டேய் கம்முனுடா. அவர் என்ன பண்ணார் இந்த தோட்டத்தில், ஏதாவது வந்து ஒரு செடியோ இதோ ஏதோன்னு கேட்டோம்னா கொடுக்கவே மாட்டார். ஒன்று கூட கொடுக்க மாட்டார். அவர் இறங்கி கொடுப்பாரு. அவராக இறங்கி கீழே போய் பறித்து அதுக்கப்புறம்தான் அவர், அது நம்ம உள்ளே இறங்கக்கூடாது, கீழே இறங்குனா மேலே போயிருங்க அப்படிம்பாரு. அந்த மாதிரி இருந்து கொடுத்து அப்படித்தான் வாழ்ந்துக்கிட்டு இருந்தார் வச்சுட்டு. ஆனால் சுத்தமாக வச்சுருப்பார் தோட்டம். இதில் இந்த இலை எலுமிச்சம்பழம் எப்பவுமே இருந்துக்கிட்டே இருக்குதுல்ல. அந்த மாதிரி இருக்கும்போது இப்போ ஒரு 6-7 மாதத்துக்கு முன்னாடி இந்த டோர் க்ளோஸ் ஆகிருக்குதுங்களா, இந்த டோரு இந்த ரூமில் போய் உள்ள தலை எப்படியோ தலை சுற்றுற மாதிரி இருக்குன்னு போய் படுத்து தான் அப்படியே வந்து மயக்கமாயிட்டார். அப்புறம் அதுக்கப்புறம் ஹாஸ்டல் ஒண்டி சேர்த்துருந்தாங்க. ஒரு 4-5 நாள் இருந்துட்டு இறந்துட்டார். இப்போ இந்த செடியை வந்து தண்ணி ஊற்றுறதுக்கு கூட ஆள் இல்லைங்க. அவங்க ஒய்ஃப் மட்டும்தான் இருக்காங்க. பையன்கிட்ட போயிடுவாங்க அப்பப்போ. தண்ணி ஊற்றுறதுக்கு கூட ஆள் இல்லை. எப்பாவது ஒரு டைம் வந்து மழை பெஞ்சா மட்டும்தான் இதுக்கு. அப்படித்தான் போய்கிட்டு இருக்குது. ஒரு மனுஷனுடைய வாழ்க்கை புரியுங்களா, எப்படியெல்லாம் ஒரு ஒரு டயத்தில் எப்படி போய் இந்த பொண்ணு இது கொஞ்சம் இதுதான் அந்த கருவேப்பிலை இந்த எலுமிச்சம்பழம்லாம் எடுத்துக்குது. என்ன பண்ணுறது? அவர் இறந்ததுக்கப்புறம் இது யாரும் இது பண்ணல. இந்த காய் எடுத்துட்டு பாருங்க, எலுமிச்சம்பழம் நிறையா இருக்குது. இந்த மரத்தில் எப்பவுமே காய்ச்சிக்கிட்டே இருக்கும். தெரியுதுங்களா? நிறையா இருக்குது உள்ள.
இல்லை, காய் தெரிய மாட்டேங்குதுல்ல உங்களுக்கு, அதனால கிட்ட கிட்ட கொண்டு காட்டிக்கிட்டு இருக்கிறேன். இந்த இங்கே ஒன்று இருக்குது மரத்தில் இல்லை, நிறையா இருக்குது உள்ள. இந்த பழுத்த பழம் தான் இருக்கு பாருங்க. இங்கே ஒன்று.